காஞ்சிபுரம் ஆலடி விநாயகர் தோப்பு தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு வெற்றி விநாயகர் கோவிலில் நடைபெற்ற குடமுழுக்கு விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஆலடி விநாயகர் கோவில் தோப்பு தெருவில் சிதிலமடைந்த நிலையில் இருந்த அருள்மிகு வெற்றி விநாயகர் கோவிலில் புனரமைப்பு பணிகள் அண்மையில் நிறைவடைந்ததை அடுத்து குடமுழுக்கு விழா இன்று நடைபெற்றது. அப்போது புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்டு வேள்வி சாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் குடங்கள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு ராஜகோபுரம் மற்றும் விமான கலசங்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அடுத்த அரசர் குளம் வடபாதி கிராமத்தில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு மகாமுத்து மாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள் ஆலய குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் அப்பகுதியை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். பாதுகாப்பு பணியில் நாக்குடி காவல்துறையினர் ஈடுபட்டனர்.